மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி தாம்பரத்தில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தனி மனிதனின் பாதுகாப்பை குறைக்கும் வகையில் சர்வாதிகார போக்கோடு மத்திய அரசு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது. சமஸ்கிருதம் பெயரில் கொண்ட சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்களும் மற்றும் பலதரப்பட்ட கட்சியினர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் தாம்பரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று மத்திய அரசை கண்டித்தும் புதிதாக கொண்டுவரப்பட்ட மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் போராட்டம் நடைபெற்றது. தாம்பரம் நீதிமன்றம் வளாகம் எதிரே உள்ள மஞ்சள் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் இச்சட்டம் கொண்டுவரப்பட்டால் தனி மனிதனின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் என கூறினர். மேலும் ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட பெயரை மாற்றி தற்போது வாயிலேயே நுழையாத சமஸ்கிருத பெயரை சட்டத்திற்கு வைத்துள்ளனர். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது எனவும் வழக்கறிஞர்கள் பேட்டி.
அந்த குழு மூலமாக உருவாக்கப்பட்ட புதிய சட்டங்கள் இது வழக்கமான நடைமுறைகளுக்கு எதிரானது. அந்த குழுவில் இருந்தவர்கள் எவரும் சட்டத்துறையில் விற்பனர்கள் அல்ல. அதற்கு தலைமை வகித்தவரும் ஒரு காவல்துறையை சேர்ந்தவர், அதுவும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கு நமக்கு எல்லாருக்கும் நன்றாகவே தெரியும். எனவே இந்த சட்ட புதிய திருத்தங்கள் முறைப்படியாக நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு கொண்டு வரப்படவில்லை. உதாரணமாக எவிடன்ஸ் ஆக்டில் ஏறக்குறைய பழைய ஆக்டில் உள்ள 99% சரத்துக்கள் அப்படியே பின்பற்றப்பட்டிருக்கிறது. இது புதிய சட்டம் எல்லாம் இல்லை. பழைய சட்டங்களில் சில செக்ஷன்களை மட்டும் ஆல்ட்ரேஷன் செய்து புதிய சட்டம் என்கிறார்கள். அதற்கு அமெண்ட்மெண்ட்டே போதுமானது.
நினைக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. புதிய சட்டத்தை திரும்ப பெறு. புதிய சட்டத்தை திரும்ப பெறு. புதிய சட்டத்தை திரும்ப பெறு. புதிய சட்டத்தை திரும்ப பெறு. சட்ட திருத்தம் என்ற பெயரில், சட்ட திருத்தம் என்ற பெயரில், சட்ட திருத்தம் என்ற பெயரில், சட்ட திருத்தம் என்ற பெயரில் அரசியல் அமைப்பை அழிக்கும் போக்கு,
அரசியல் அமைப்பை அழிக்கும் போக்கு,
அரசியல் அமைப்பை அழிக்கும் போக்கு,
அரசியல் அமைப்பை அழிக்கும் போக்கு,
பாசிசத்தின் உச்சக்கட்டம், பாசிசத்தின் உச்சக்கட்டம்,
பாசிசத்தின் உச்சக்கட்டம், பாசிசத்தின் உச்சக்கட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சட்ட திருத்தத்தை எதிர்த்து, சட்ட திருத்தத்தை எதிர்த்து, வழக்கறிஞர்கள்.
சட்ட திருத்தத்தை எதிர்த்து, சட்ட திருத்தத்தை எதிர்த்து